ஹலோ ஆல், இன்றைக்கி சம்மருக்கு ஏற்ற ரொம்ப ஹெல்த்தியான மணத்தக்காளி கீரை பொரிச்ச குழம்பு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம் 15, 6 பல்லு பூண்டு, 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு தக்காளி சேர்த்து வதங்கின அப்புறம் வாஷ் பண்ண மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கலாம். கீரை லேசாக வதங்கின அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரை கப் தண்ணி, 1/4 கப் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு மிக்சர் ஜாரில் 1/4 கப் துருவின தேங்காய், 1/4 டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி குழம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக தாளிப்புக்கு 1 டீஸ்பூன் எண்ணெயில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெங்காய வடகம் சேர்த்து பொரித்து குழம்பு கூட சேர்த்தா மணத்தக்காளி கீரை பொரிச்ச குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு Home Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.